ராமேஸ்வரம் பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பிரதமர் மோடி விரைவில் திறந்து வைக்க உள்ள நிலையில் நூற்றாண்டு கடந்த பழைய ரயில் பாலத்திற்கு வண்ணம் தீட்டும் பணி தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பாம்பனிலிருந்து செய்தியாளர் விஸ்வநாதன் இணைகிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். விஸ்வநாதன், வணக்கம். தற்பொழுது பாம்பன் புதிய ரயில் பாலத்துக்கு என்ன மாதிரியான முக்கிய அம்சங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு திறப்பு விழாவிற்காக? மேலும் பழைய இந்த ரயில் பாலத்திற்கான வண்ணம் தீட்டும் பணிகள் தொடர்பான தகவல்களையும் பகிர்ந்துக்கோங்க.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட பாம்பன் பழைய ரயில் பாலமானது நூற்றி எட்டு ஆண்டுகளை கடந்து சிறப்பாக ரயில் சேவையில் ஈடுபட்டு வந்தது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பாம்பன் பழைய ரயில் தூக்கு பாலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டு படிப்படியாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரயில் சேவை நிரந்தரமாகவே ராமேஸ்வரத்துக்கு நிறுத்தப்பட்டது. இதனை அடுத்து ரயில்கள் அனைத்துமே மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்தே இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பழைய ரயில் பாலத்திற்கு அருகிலே சுமார் ஐநூற்றி ஐம்பது கோடி மதிப்பீடு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புதிய ரயில் பாலம் கட்டுமனைகள் நடைபெற்று வந்த நிலையில் அதன் பணிகள் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதன் முதலாக கடலுக்கு நடுவே செங்குத்தாக தூக்கக்கூடிய தூக்கு பாலம் வந்து அமைக்கப்பட்டு சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தூக்கு பாலத்தின் வழியாக க ரயில்களும் இயக்கக்கூடிய அளவிலும் கப்பல்கள் செல்லக்கூடிய அள அளவிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த புதிய ரயில் பாலத்தை வந்து திறந்து வைப்பதற்காக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் ஒரு சில வாரங்களில் ராமேஸ்வரத்துக்கு வர உள்ளார். இதனை அடுத்து அந்த ரயில் பாலத்தை திறக்க வர உள்ள நிலையில் வந்து பழைய ரயில் பாலத்தில் உள்ள தூக்கு பாலத்தையும் திறந்து அதன் வழியாகவே கப்பல்கள் செல்வதற்காக கொடிகள் அசைத்து திறந்து வைக்கப்பட உள்ளது. இதனை அடுத்து பழைய ரயில் பாலத்தை வந்து வண்ணம் தீட்டும் பணியில் வந்து ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறாங்க. இன்னும் வந்து இந்த புதிய ரயில் பாலம் பணிகள் வந்து நிறைவடைந்த நிலையில் வந்து இன்னும் ஒரு சில வாரங்களிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில்கள் வர உள்ளதாக ரயில் பொதுமக்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர்.
உங்களுடைய நேரடி கள விவரங்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.